ஆனா உச்சநீதிமன்றம் தெல்ல தெளிவா சொல்லிருச்சு, சட்ட ஆணையர் அவர் தான், அவர் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி இதுக்கு ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு அறிக்கையை கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. மீண்டும் வந்து பவருக்கு வந்துட்டதுனால வேகம் எடுத்தாரு ஐயா Sagayam IAS. இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, நரபலி கொடுக்குறாங்களே, நான் ஏற்கனவே நரபலி கொடுத்த ஒருத்தர் வந்து உங்க சுடுகாட்டில் வந்து புதைச்சிருக்காங்க, அதை வந்து நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு சொல்லிட்டு பொதுமக்கள்கிட்ட இருந்து இவருக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. உடனடியாக அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த சுடுகாட்டுக்கே நேரா போறாரு. அந்த மயானத்துல போய் இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடிய டீம் எல்லாம் வர சொல்லி உண்மையிலேயே வந்து இங்க அப்படி நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏற்கனவே எரிக்கப்பட்டவோ இல்ல வந்து புதைக்கப்பட்ட பிணங்களை எல்லாம் தோண்டுவோம் அப்படின்னு அவர் வர்றாரு. ஆனா காலையில பத்து மணிக்கு வர அந்த இடத்துக்கு போறாரு. மெடிக்கல் டீம் வந்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி காலை பத்து மணில இருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் ஐயா Sagayam IAS அங்கேயே உட்கார வச்சிருந்தாங்க. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, மாலை அஞ்சு மணி ஆயிடுச்சு, ஆறு மணி ஆயிடுச்சு, இதுக்கு மேல நம்ம பார்க்க முடியாதுங்க ஐயா, நீங்க போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க, நம்ம நாளைக்கு வந்து இதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா Sagayam IAS அந்த இடத்துல இருந்து நகர்த்துறதுக்கு காவல்துறையை வேலை செய்யுது. இது அவரே பதிவு பண்ணியிருக்காரு பல பேட்டிகள்ல. ஆனா Sagayam IAS என்ன பண்ணார் அப்படின்னா, உண்மையிலேயே பாருங்க, இதுதான் நேர்மையின் உச்சம். அவர் என்ன பண்றாருன்னா, ஒருவேளை நம்மளை அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மயானத்துல ஏற்கனவே நரபலி கொடுத்திருந்தா அதை வந்து இவங்க வந்து அந்த சாட்சியங்களை அழிச்சிருவாங்கன்னு சொல்லி ஒரு கட்டில போட்டு அந்த இடத்தையே படுத்திருந்தாரு இரவு முழுக்க. மீண்டும் காலை வந்து அவங்க வந்து அந்த மெடிக்கல் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சு அதுல ஏதோ ஒரு சந்தேகத்தை இருக்கு அப்படின்றத உறுதிப்படுத்திட்டாங்க.